Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பண்ண போகிறோம். வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இதமான ஒரு ரெசிபி என்னென்னா thayir sadam. நம்ம தயிர் சாதத்துக்கு என்னெல்லாம் சைடிஷ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப ஸ்பெஷலே. பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே சைடிஷோட நிறுத்தலை, கொஞ்சம் வெரைட்டியான சைடிஷ் வந்து நம்ம தயிர் சாதத்துக்கு பண்ணியிருக்கோம். வாங்க அது என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த படியில் ஒரு படி அரிசி ஊற வச்சுட்டு அரை மணி நேரமாக ஊற வச்சு 3 படி தண்ணி ஊற்றிருக்கேன். 1க்கு 3 தண்ணி ஊற்றிருக்கேன். எதுக்காகனா நல்லா குலைவாக இருக்கணும் இல்லையா ரைஸ், அதனால் ஒரு படி அரிசிக்கு 3 படி தண்ணி, அரை மணி நேரமாக ஊற வச்ச அரிசி எல்லாம் சேர்த்து தேவையான உப்பு போட்டு இப்போ மூடி வச்சிடலாம். 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். urulaikilangu masala பண்ணுறதுக்கு 3 உருளைக்கிழங்கு வேக வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா நான் வந்து சேனக்கிழங்கு இது போல் நீளவாக்கில் நல்லா தோலெல்லாம் சீவிட்டு வெட்டி எடுத்திருக்கேன். இதே போட்டு வேக வச்சிடலாம். ரொம்ப வேக வைக்கக்கூடாது, சும்மா லைட்டாக அந்த நாக்கெல்லாம் அரிக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி அரிக்காமல் இருக்கணும். அதுக்காக வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம். கொதிக்கட்டும். காய் வேகிறதுக்கு தேவையான உப்பு. இப்போ கொதித்து வேகட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுமே ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்க்குறது எதுக்காக அப்படின்னா அந்த சேனக்கிழங்கு கருணக்கிழங்குலாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றப்போ அரிக்கும் நாக்கெல்லாம். அந்த அரிப்பை தடுக்கிறதுக்காக தான் கொஞ்சம் புளியை போட்டு வேக வச்சுட்டு நம்ம வடிச்சிட்டோம்னா அந்த அரிப்பு இருக்காது. அதுக்காக தான். ரொம்ப எல்லாம் குழைய வரைக்கும் வேக வைக்கக்கூடாது. லைட்டாக ஒரு அரை பக்குவத்துக்கு நம்ம வேக வச்சுக்கிட்டா போதும். இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணியை வடித்து தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துட்டு நல்லா ஆற வைக்கணும். அதுக்கப்புறம் தான் இதுக்கு மசால் தடவணும். இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சிப்ஸு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சேனக்கிழங்குல பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்கும். புதுசாக சமையல் ட்ரை பண்ணுற பொண்ணுங்க வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற மாதிரிலாம் செய்யாமல் கொஞ்சம் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி கொஞ்சம் ஈஸியாக செய்கிற மாதிரி இருக்கும் பிகினர்ஸ்க்கெல்லாம். இதெல்லாம் ஆற வச்சுருவோம். நல்லா குலைவாக வெந்திருக்க சோறு இந்த போல் நல்லா கரண்டி வச்சு மசிச்சு விட்டோம்னா இன்னும் நல்லா குலைவாயிரும். அதனால் இப்படி மசிச்சு விட்டுடலாம். senaikilangu masala தடவுறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துடலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1/4 ஸ்பூன், கொஞ்சமாக உப்பு. உப்பு வந்து நம்ம சேனக்கிழங்குல போட்டு தான் வேக வச்சுருக்கோம், அதனால எக்ஸ்ட்ரா உப்பு சேர்க்க தேவையில்லை. இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ கிழங்கு இதில் சேர்த்துடலாம். நம்ம இந்த மாதிரி மசால் தடவுறப்ப பார்த்திங்கன்னா கிழங்கு வந்து உடையக்கூடாது, அந்த அளவுக்கு தான் வேக வச்சு எடுக்கணும். பாருங்கள், அப்படியே இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், தடவியாச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம பொரிச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே 1/4 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக இஞ்சி, கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய்.
வெங்காயம் வதங்கினதுமே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் கொஞ்சம் பச்சை வாடை போகிற மாதிரி வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வாடை போனதுமே கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இது போல் மசாலா கலந்ததுக்கப்புறமா 3 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்தேன், அதை சேர்த்துடலாம். தேவையான உப்பு. இப்போ நல்லா கலந்து விடுவோம். கலந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம கையில் ஒரே ஒரு கையளவுக்கு இந்த மாதிரி தண்ணியை தெளித்து விட்டு, அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் நல்லா அந்த உருளைக்கிழங்கு கூட ஒன்று சேரும். அதுக்காக லைட்டாக அந்த தண்ணியை வந்து தெளித்து விட்டு இந்த மாதிரி கிளறி விடணும். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் தூவிக்கலாம். தூவிட்டு அதையும் கலந்து விட்டுடலாம். சும்மா ஒரு நிமிஷம் இந்த மாதிரி கலந்தாலே போதும். அவ்வளோதான், சூப்பரான urulaikilangu masala ரெடி. urulaikilangu masala வந்து ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா senaikilangu வந்து ஊற வச்சு 10 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு, பொரிச்சு எடுத்துடலாம். இது வந்து சில்லி மாதிரி இருக்குது. நீங்கள் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி கூட நீங்கள் பொரிக்கிறதுனாலும் சும்மா வறுத்தெடுக்கிறதுனாலும் வறுத்தெடுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். சரி, பசங்க வந்து இந்த மாதிரி சில்லி போட்டு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னு தான் சரி நான் இதை எண்ணெயில் போட்டேன். இல்லைன்னா கொஞ்சம் எண்ணெயில் தான் வறுத்துருப்பேன். நல்லா சத்தம் கேட்குது பாருங்கள் எடுத்ததுமே. இந்த மாதிரி மொறு மொறுன்னு பொரித்து தனியாக எடுத்து வச்சிடலாம். தயிர் சேர்த்துல இப்போ ரைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா குழைவாக பாருங்கள், குழைவாக ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டாச்சு, நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் தயிர் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தயிர் சேர்த்தாலே நல்லா அப்படியே கொல கொலன்னு வரும். சூடாக இருக்கிறப்ப நீங்கள் சேர்த்திங்கன்னா அது தயிர் நம்ம எவ்வளோ ஊற்றினாலும் ஊற்றாத மாதிரியே இருக்கும். அதனால் பார்த்துட்டு ஒரு அளவுக்கு ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இவ்வளோ தயிர் கெட்டியாக சேர்த்துருக்கோம், கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இனி நம்ம தண்ணி சேர்க்கறதுனா கூட சேர்க்கலாம். அந்த அளவுக்கு 1 லிட்டர் அளவுக்கு நம்ம தயிர் ஊற்றிருக்கோம். தண்ணி வேணும்னா கூட நம்ம ஊற்றுறதுனா ஊற்றிக்கலாம். தயிர் சாதம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, நல்லா பொன்னிறமாகட்டும். இது கூடவே பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை இதை சேர்த்துடலாம். கொஞ்சம் மல்லித்தழை. இப்போ இதை கலந்துருவோம். சூப்பராக இருக்கு பாருங்க, பார்க்குறக்கே கலர் நல்லா இருக்குல்ல. வெயில் டைம்ல எல்லாம் அந்த குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கே கொஞ்சம் வெறுப்பாக இருக்குது. இது போல் thayir sadam பண்ணி அப்படியே அதுக்கு ஏற்றா போல் சைட் டிஷ்ஷுங்கெல்லாம் நிறைய செஞ்சு இந்த மாதிரி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், கலந்தாச்சு. நல்லா கொல கொலன்னு சூப்பரான thayir sadam.
அதுக்கு ஏற்றாப்போல் urulaikilangu masala, பட்டாணி போடாமல் வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு ரொம்ப சிம்பிளான urulaikilangu masala. மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய சேனக்கிழங்கு ஒரு சில்லி மாதிரி பண்ணியிருக்கேன், நீங்கள் வறுவலாகவும் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா மொறு மொறுன்னு ஒரு பக்கோடா ஒன்று, பருப்பு பக்கோடா. அதுக்கப்புறமா இன்ஸ்டண்ட்டாக நம்ம பண்ணின மாங்காய் ஊறுகாய். அதுக்கு தயிர் சாதத்துக்கு மேலே அப்படியே லைட்டாக கொஞ்சம் வச்சு வச்சு எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும். ஒரு சின்ன தயிர் சாதத்துக்கு எவ்வளோ பெரிய ரெசிபி.
சூப்பரான ஒரு லஞ்ச் ரெசிபி செஞ்சாச்சு. நீங்களும் இதே போல் வீட்டில் thayir sadam பண்ணிங்கன்னா ஏதாவது ஒன்று தான் செஞ்சு கொடுப்போம். இந்த மாதிரி வெரைட்டியாக செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.